சுக்கிர தசாவில் எந்த கிரகத்தின் புத்தி நல்ல பலனை தரும்?
சுக்கிரதசையில வந்து பொதுவா ராகு புக்தி நல்ல பலனை தரும். ஏன்னா சுக்கிரன் ராகு அப்படிங்கும்போதே ஒரு நல்ல லக்ஸுரி அண்ட் கம்ஃபர்ட் லெவலில் வந்து அது நல்லா என்ஹான்ஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது சுக்கிரதசை ராகு புக்தி. கொஞ்சம் நல்ல ஆன்மீக சம்மந்தப்பட்ட ட்ராவலு, ஆன்மீக சம்மந்தப்பட்ட தலைவர்களை எல்லாம் பார்க்கறது சுக்கிரதசை கேது புக்தி நல்லா இருக்கும். சுக்கிரதசை புதன் புக்தியுமே நல்லா இருக்கும். லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். ஸோ உங்க ஜாதகத்துல சுக்கிரனும் நல்லா வலுத்திருக்கார், புதனும் நல்லா வலுத்திருக்காருன்னா சுக்கிரதசை புத புக்தியில நல்ல பணம் சேர்க்கிறது, நம்மளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து அது என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ சுக்கிரதசையில புதன் புக்தி, ராகு புக்தி மற்றும் கேது புக்தி சிறந்தது. சுக்கிரதசை வந்து மொத்தம் 20 வருஷம். ஸோ நீங்க என்ன லக்னம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. இப்போ துலா லக்னம் உங்களுக்கு சுக்கிரதசை நடக்கிறது அண்ட் சுக்கிர பகவானும் 6ல உச்சம் பெற்று இருக்கிறாருன்னு வைங்க, ராகுவும் கூடவே இருக்காருன்னா உங்களுடைய சுக்கிரதசை வந்து அந்த 20 இயர்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 13-14 வருஷ காலம் நல்லது வந்துட்டே இருக்கும். வீடு வாங்குறது, வசதிகள் வர்றது, ஒரு நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை வாழறது, இது எல்லாமே வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். அப்போ நமக்கு குருவும் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பெரிய மனிதர்களின் சந்திப்பு, அப்போ நீங்க ஒரு பெரிய விஐபி ஆறது, பெரிய செலிபிரிட்டி ஆறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இப்போ சுக்கிரன் 20 வருஷம்ங்கும் பொழுது இப்போ சுக்கிரதசா ராகு புக்தி வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 இயர்ஸ் வரும். 2.5 years to 3 years வந்து வரும். ஏன்னா ராகு தசாங்கிறது, ராகுங்கிறது உங்களுக்கு 18 வருஷம் இல்லையா? இப்போ நீங்க வந்து சூரிய புக்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்ஸ் வந்து கம்மியாக தான் வரும். ஏன்னா சூரிய தசை வந்து 6 வருஷம் தான். ஸோ இந்த கால்குலேஷன்ல தசா காலம் பெருசா இருக்கும் பொழுது புக்தியும் அதற்கான காலகட்டம் அதிகமாக இருக்கும். இப்போ சுக்கிர தசையில சனி புக்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகமான காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு சனியும் நல்லா இருக்கு, சுக்கிரன் சனி அப்படின்னாலே உங்களுக்கு குபேர யோகம்னு சொல்றது. ஸோ ஜாதகத்துல சனி வந்து நல்லா இருந்தாரு அப்படிங்கும்போது அந்த சுக்கிரதசா சனி புக்தி காலகட்டத்துல எல்லாம் நல்ல வேலைகள் கிடைத்து நம்ம வந்து லைஃப்ல செட்டில் ஆகிறதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். கரெக்டாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ல நீங்க அதை பயன்படுத்தணும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.